Audio Jungle.
வணக்கம், சில்வர் சாட் செய்திகள். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரி தைப்பூச திருவிழாவில் ஜல்லிக்கட்டு காளையை அடக்கிய முருகன் அலங்காரம். ஏராளமான பக்தர்கள் அலகு குத்தி வேண்டுதல் நிறைவேற்றினர். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்த பட்ஜெட் புதுச்சேரி பாஜக அலுவலகத்தில் நேரடி ஒளிபரப்பு. பூவரசன் கிளாசிக் சார்பாக நடைபெற்ற தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி ஆணழகன் போட்டி நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரி தைப்பூச திருவிழாவில் ஜல்லிக்கட்டு காளையை அடக்கிய முருகன் அலங்காரம். புதுச்சேரி வில்லியனூர் கூடப்பாக்கம் அருள்மிகு நிலத் பாலாம்பிகை உடனுறை அருள்மிகு நிமிலீஸ்வரர் ஆலயத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு பாலசுப்பிரமணியர் ஆலயத்தில் தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்த கோடிகள் தைப்பூச பெருவிழாவில் கலந்து கொண்டு அருள்மிகு பாலசுப்பிரமணியருக்கு செடல், வேல், அலகு, காவடி, பால் காவடி, பறக்கும் காவடி, ஜேசிபி, கார், லாரி போன்ற வாகனங்களை அலைகட்டி இழுத்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினார்கள். மேலும் ஒவ்வொரு ஆண்டும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் முருகன் அலங்கரிக்கப்பட்டிருப்பார். அதன்படி இந்த ஆண்டு ஜல்லிக்கட்டு காளையை முருகன் அடக்குவது போன்று அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இது பக்தர்களையும் பொதுமக்களையும் வெகுவாக கவர்ந்தது. அதனைத் தொடர்ந்து மதியம் பன்னிரண்டு மணியளவில் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் அறுசுவை வழங்கப்பட்டது. கணுவாப்பேட்டை கப்பக்கார் தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் தைப்பூச திருவிழாவை ஒட்டி காவடி எடுத்த பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். வில்லியனூர் கணுவாப்பேட்டை கப்பக்கார் தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் தைப்பூச திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த தைப்பூசத்தை ஒட்டி அதிகாலை முதலே சிறப்பு அபிஷேகங்கள், அலங்கார பூஜைகள், நெய்வேத்தியங்கள் மற்றும் தீபாராதனைகள் நடத்தப்பட்டன. தொடர்ந்து ஸ்ரீ கற்பக விநாயகர் சிறப்பு மலர் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். திருவிழாவில் கணுவாப்பேட்டை, வில்லியனூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு விநாயகர் பெருமானை வழிபட்டு அவரது திருவருளை பெற்றுச் சென்றனர். இந்த தைப்பூச திருவிழா நிகழ்ச்சியை ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலய நிர்வாகம் மற்றும் கணுவாப்பேட்டை கப்பக்காரர் தெரு பொதுமக்கள் செய்திருந்தனர். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்த பட்ஜெட் புதுச்சேரி பாஜக அலுவலகத்தில் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டது. உலகின் விஸ்வகுரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பொற்கால ஆட்சியில் பாரதத்தின் சுயசார்புக்கான வளர்ச்சி பட்ஜெட்டானது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களின் தலைமையில் இன்று தாக்கலானது. இதன் நேரடி ஒளிபரப்பினை இன்று லாஸ்பேட்டை தொகுதியில் முன்னாள் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வகணபதி அவர்களின் ஏற்பாட்டின்படி இன்று கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள அவரது அலுவலகத்தில் தொகுதியின் தலைவர் பன்னீர்செல்வம் தலைமையில் தொகுதி பொறுப்பாளர் மகேஷ் ரெட்டி முன்னிலையில் நடைபெற்றது.
இதில் சிறப்பு விருந்தினர்களாக உழவர்கரை மாவட்ட தலைவர் உலகநாதன் மற்றும் மாவட்ட பொதுச் செயலாளர் ரமணா சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இதில் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் தொகுதி நிர்வாகிகள், அணிப்பிரிவு நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பூவரசன் கிளாசிக் சார்பாக நடைபெற்ற தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி ஆணழகன் போட்டியில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு திறமைகளை வெளிப்படுத்தினர். புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள யூனிட்டி பார்க் வளாகத்தில் பூவரசன் கிளாசிக் சார்பாக மாநில அளவிலான ஆணழகன் போட்டி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆணழகங்கள் கலந்து கொண்டு தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசாக ஒரு லட்சத்திற்கான காசோலை பூவரசன் கிளாசிக் நிறுவனரும் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகருமான வழக்கறிஞர் பூவரசன் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். மேலும் நிகழ்ச்சியில் தலைவர் கணேஷ் மற்றும் நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். நடிகர் சிலம்பரசன் பிறந்தநாளை ஒட்டி புதுச்சேரியில் அவரது ரசிகர்கள் ரத்த தானம் வழங்கி தங்களின் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நடிகர் சிலம்பரசன் பிறந்தநாள் வருகிற பிப்ரவரி மூன்றாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இதனையொட்டி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அவர் ரசிகர்கள் அன்னதானங்கள், நலத்திட்ட உதவிகள் வழங்கி பிறந்தநாளை வாரந்தோறும் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் புதுச்சேரியில் சென்ற வாரம் மரக்கன்றுகள் நட்டு விழா கொண்டாடினர். அதன் தொடர்ச்சியாக புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனையில் கௌரவ தலைவர் பசுபதி மற்றும் மாநில தலைவர் பாபு தலைமையில் ரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட சிம்பு ரசிகர்கள் கலந்து கொண்டு ரத்த தானம் வழங்கினர். மேலும் இதில் மாநில ஆலோசகர் அசோக் ராஜா மற்றும் மன்றத்தின் நிர்வாகிகள் மணிவாசகம், குமரேசன், தயாளன், கார்த்திக், ஞானவேல், பாலமுருகன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். தட்டாஞ்சாவடி தொகுதிக்குட்பட்ட லாஸ்பேட்டை மெயின் ரோட்டில் அமைந்துள்ள வள்ளலார் திருச்சபை சார்பாக நடைபெற்ற அன்னதானத்தில் நமது மக்கள் கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் விநாயகம் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கி தொடங்கி வைத்தார். தைப்பூச பெருவிழாவை ஒட்டி ஆண்டுதோறும் தட்டாஞ்சாவடி தொகுதிக்குட்பட்ட லாஸ்பேட்டை மெயின் ரோடு பகுதியில் அமைந்துள்ள வள்ளலார் திருச்சபை சார்பாக சிறப்பு வழிபாடு மற்றும் சமபந்தி விருந்து வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இவ்வாண்டு நடைபெற்ற தைப்பூச விழாவில் நமது மக்கள் கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் விநாயகம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு உணவு வழங்கினார். மேலும் இவ்விழாவில் ஏற்பாட்டாளர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். கதிர்காமம் தொகுதியில் என்ஆர் காங்கிரஸ் மற்றும் கே எஸ் பி அறக்கட்டளை சார்பாக நடைபெற்ற கோலப்போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி பரிசுகள் வழங்கி பாராட்டினார். கதிர்காமம் பகுதியில் என்ஆர் காங்கிரஸ் மற்றும் கே எஸ் பி அறக்கட்டளை சார்பாக தைத்திருநாளை ஒட்டி சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் தலைமையில் மகளிருக்கான கோலப்போட்டி நடைபெற்றது. சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இப்போட்டியில் கலந்து கொண்டனர். மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற இப்போட்டியில் சுமார் முன்னூறு நபர்களாக மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது. விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பரிசுகள் வழங்கினார். மேலும் கோலப்போட்டியில் முதல் பரிசாக பிரிட்ஜ், பட்டுப்புடவை உள்ளிட்ட உயரமான பரிசுகள் வழங்கப்பட்டது. தொகுதியை சேர்ந்த கல்வீடு கட்டும் திட்டத்திற்கு பதினைந்து பயனாளிகளுக்கு ஆணை வழங்கப்பட்டது. ஐம்பது நபர்களுக்கு முதியோர் ஆணை வழங்கப்பட்டது. எண்பது பேருக்கு மகளிர் உதவித்தொகைக்கான ஆணை வழங்கப்பட்டது.
நிகழ்ச்சியில் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கே எஸ் பி அறக்கட்டளை நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். நெல்லித்தோப்பு தொகுதியில் திமுக சார்பாக நடத்தப்பட்ட கோலப்போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் பரிசுகள் வழங்கினார். பொங்கல் பண்டிகையொட்டி நெல்லித்தோப்பு தொகுதியில் திமுக சார்பாக கார்த்திகேயன் அவர்களால் தொகுதி முழுவதும் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக தொகுதிக்குட்பட்ட சக்தி நகர் ஒன்று, சக்தி நகர் இரண்டு பகுதியில் கோலப்போட்டி நடத்தப்பட்டு அதன் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு மற்றும் கலந்து கொண்டவர்களுக்கும் பரிசுகள் வழங்கி பாராட்டினார். முதல் பரிசாக இரண்டு நபர்களுக்கு ரூபாய் ஐயாயிரம், இரண்டாம் பரிசாக இரண்டு நபர்களுக்கு ரூபாய் மூவாயிரம், மூன்றாம் பரிசாக இரண்டு நபர்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம், சிறப்பு பரிசாக பதினோரு நபர்களுக்கு மற்றும் கலந்து கொண்ட அனைவருக்கும் பரிசுகள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் நடராஜன், சக்தி நகர் நிர்வாகிகள், மாநில மாணவரணி துணை அமைப்பாளர் கண்ணன், மாநில பிரதிநிதி முருகன், கிளை பொறுப்பாளர் உமாபதி, தொகுதி மாணவரணி துணை அமைப்பாளர் சரவணன், சேனாதிபதி பூபதி, டைலர் கண்ணன், செங்கோட்டையன், குமார், ராஜேந்திரன், சாலமன், பிலிப் ராகவன், சுரேஷ், ஜீவாவிதி சுரேஷ், ஜோசப், வெங்கடேஷ், மதன், திலீப், மகளிரணி நிர்வாகிகள் மங்கையர்கரசி, வள்ளியம்மை, சாமுண்டீஸ்வரி, கீர்த்தனா, தொகுதி அவைத்தலைவர் பானுகணேசன், மாநில நிர்வாகிகள் அண்ணா அடைக்கலம், ஞானராஜன், அருண், ரமேஷ், ராம்குமார், கலியபெருமாள், ஆதிகேசவன், தொகுதி மாணவரணி அமைப்பாளர் அருண் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் எழுந்தருளுள்ள ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை ஆலயத்தில் தை மாத பௌர்ணமி முன்னிட்டு ஸ்ரீ லலிதாம்பிகை அம்மனுக்கு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் தை மாத பௌர்ணமியை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு தொடர்ந்து யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீர் கொண்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட உற்சவருக்கு சோடாச தீபாராதனைகள் காட்டப்பட்டது. தொடர்ந்து சிவப்பு வண்ணப்பட்டு புடவையில் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் நீல பட்டுடையில் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு சகஸ்கரநாமம் பாடப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகி மகேஸ்வர சாஸ்திரிகள் மற்றும் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
இத்துடன் சில்வர் சாட் செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.